நரேந்திர மோடி அவர்கள் இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தார். வெற்றி பெற்ற நரேந்திர மோடி அவர்களுக்கு 2 கோரிக்கை வைக்கிறேன். ஒன்று, அன்று இந்திரா காந்தி கச்சத்தீவை தூக்கி கொடுத்துருக்காங்க. அந்த கச்சத்தீவை மீட்டு இந்த மீனவர்கள் மீன் பிடிக்க முடியலை, படகுகள் அறுக்கப்பட்டது, மீன் வலை அறுக்கப்பட்டது. இதற்கெல்லாம் காரணம் கச்சத்தீவு தான். கச்சத்தீவு நம்மகிட்ட இருந்தால் மீன்கள் அங்கே அதிகமாக கிடைக்குது. ஆக கச்சத்தீவை மீட்டு நம்முடைய தமிழ்நாட்டோடு இணைக்கணும். அது ஒன்று. ஈழத்திலே உள்ள தமிழர்களை, கொஞ்ச நெஞ்சம் இருக்கிற மக்களை பாதுகாக்க தமிழ் ஈழத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த 2 கோரிக்கைகளையும் நம்முடைய பாரத பிரதமரிடம் வைக்கிறோம்.
இல்லை, ஏற்கனவே வச்சிருந்தீங்க அந்த ரெண்டு கோரிக்கையும்.
வேற என்ன இருக்க விட செய்வாங்க, செய்யத்தானே செய்ய முடியும். இவ்வளவு வருஷமா 60 வருஷமா செய்யலையே.
தேர்தல் நேரத்தில் மட்டும் கட்சத்தில் பேசப்பட்டது.
அப்படிலாம் இல்லை, 60 வருஷம் ஆண்டவர்கள் செய்யவில்லையே, இப்போனாலும் பேசப்படுகிறது அல்லவா? அது ஒரு பெருமைக்குரிய விஷயம்.
அதுவும் தவறான ஆவணங்கள் கொடுக்கப்பட்டதாக சொல்றாங்க.
அதெல்லாம் இல்லை, சரியான ஆவணங்களும் கொடுக்கப்படும். வேற என்ன கேட்கப்படும்?
மோடி பிரதமர் ஆனது உங்களுக்கு மகிழ்ச்சியா?
ரொம்ப மகிழ்ச்சி.
ஏன்
ஏன்னா இலங்கை தமிழர்களுக்கு வீடு கட்டி கொடுத்துருக்காரு, நாட்டை மீட்டு கொடுக்கணும், அதனால மகிழ்ச்சி.
இல்ல, கூட்டணி ஆட்சியா அமைஞ்சிருக்கு.
இருக்கட்டுமே, இருந்தா அதெல்லாம் சரியா வந்துடும், சரியா வந்துடும்.
கம்யூனிஸ்ட் சீமான் வந்து நாம் தமிழர் கட்சி அங்கீகாரம் தேர்தல் அங்கீகாரம்
அவருக்கு கிடைச்சி மக்கள் கொடுத்தாங்க, அவரும் கிடைச்சி நல்லா கொடுத்துருக்காங்க.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி
அண்ணாமலைக்கும் ஓட்டு போட்டுருக்காங்க, எல்லாருக்கும் சரிசமமாக கொடுத்தாங்க, எல்லாருக்கும் கொடுத்தாங்க,
தமிழக மக்கள் வந்து சரியான
சரியான இல்லை, எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்க.
தமிழக மக்கள் முடிவு சொல்லிட்டா 40 தொகுதியும் திமுக ஜெயிச்சிருக்கல.
என்ன என்ன ஒண்ணு, இந்த இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கு ஓட்டு போட்டாங்க, அதான் எனக்கு வருத்தம். யாருன்னு நான் சொல்ல மாட்டேன், யாருக்கு ஓட்டு போட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
யாரு யாரு யார் திமுக சொல்றீங்களா? திமுக சொல்றீங்களா?
திமுக
இலங்கை தமிழர்களை கொன்றது யார்?
யாரு நீங்க சொல்லுங்க.
இராணுவத்தை அனுப்புனது யார்?
யாரு?
அது உங்களுக்கு தெரியும், நான் சொல்றேன்.
நீங்க சொல்லுங்க.
அது நான் சொல்ல.
இல்ல, தமிழக மக்கள் எடுத்த முடிவு அப்போ சரிதான் சொல்றீங்க.
தமிழக மக்கள் முடிவெடுத்து ஒன்றை குறை,
என்ன குறை?
இலங்கை தமிழர்களை கொன்றவர்களுக்கு அதை சொல்லுவார்,
அதிகமா ஜெயிக்க வச்சாங்க.
அவர்களுக்கு ஓட்டு போட்டாங்கன்னா சில பேர் வெற்றி பெற்றிருக்கிறார். அது அது யாருன்னு உங்களுக்கு தெரியும்.
தமிழ்நாட்டுல முழுக்கவும் திமுக அரசு தான்.
இராணுவ
அது மகிழ்ச்சி உங்களுக்கு. தமிழ்நாட்டுல 40 திமுக.
வெற்றி பெற்றவர்களுக்கு வாழ்த்துக்கள் தெரிவித்துக்கிறேன், தோல்வியுற்றவர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சந்தோஷம் இல்லை உங்களுக்கு?
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் தான்.
மோடியை ஆதரிக்கிறதுக்கு வேற என்ன காரணம் உங்களுக்கு?
எனக்கு இந்த ரெண்டே காரணம். இலங்கையில நம்ம சகோதரர், உங்களுக்கும் தமிழ், நீங்களும் தமிழர்கள் தானே. நம்ம தமிழர்களை கொன்று குவித்தார்கள் அல்லவா? அவர்களுக்கு வீடு கிடையாது, வாசல் கிடையாது, சொத்து கிடையாது, சுகம் கிடையாது. அவர்களுக்கு நம் உடன் பிறந்த தொப்புள் குடி உறவுடையவர்கள், அவர்களுக்கு புறம் வீடு கட்டி கொடுத்திருக்காரு. நாடு கிடைக்க வேண்டும் என நான் சீமான் என்ற கேட்டுக்கிட்டார், மோடிகிட்ட சொல்லுங்க. அதைத்தான் கோரிக்கையா வைக்கின்றேன்.
சீமான் உங்கள்கிட்ட சொன்னாரா?
ஆமா, சீமான் என்கிட்ட சொன்னார், என்னை வந்து இங்கே பார்த்து சொன்னார். அவங்க கட்சிக்காரங்க வந்து சொன்னாங்க, ஒரு தடவை பேட்டி எடுத்தாங்க. அப்போ நாடு கட்டி வாங்கி கொடுக்க சொல்றேன்.
மதுரையில வாங்கிட்டாங்க உங்க
என்ன சீமான் கட்சியை சேர்க்கிற சொன்னார். சரி நான் சொல்றேன். பேட்டி எடுத்தாங்க. சீமான் கட்சி டிவி வச்சிருக்காங்க. டிவி
இப்போ நம்ம வழங்கிய செங்கோல் மீண்டும் அங்க வந்து பிரதிபலிக்க இருக்குது, பிரதிபலிச்சு இருக்குது.
நல்லா பிரதிபலிச்சு. அது நான் வழங்கிய செங்கோல், நான் தான் உங்களுக்கு
அந்த மாதிரி அரசியலமைப்பு புத்தகத்துக்கு வணக்கம் தெரிவித்து உள்ள நடந்திருக்கிறார்.
நல்லா நல்லா தான் செஞ்சிருக்காரு. சட்டத்தை மதிக்கிறார்.
இல்ல இது வரைக்கும்
கடந்த முறை செங்கோல் வாங்கிட்டு உள்ள போனாரு.
எல்லாம் வழங்க வேண்டியதானே.
மோடிக்கு ஜனநாயகமா என்னன்னு இது வரைக்கும் தெரியல. இப்ப வந்து கூட்டணி ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறம் அரசியலமைப்பு அவருக்கு தெரியலன்னு எதிர்கட்சி சொல்றாங்க.
ஜனநாயகம் நீங்க என்ன தெரியுங்க? நீங்க ஏதோ போறாங்க சொல்லத்தான் செய்வாங்க. காமராஜ் தோத்துட்டார். தோத்தவொன்னா காமராஜர் போய் கேட்டாங்க, தலைவரே நம்ம தோத்துட்டோம்னு என்ன தெரியுமா? இதாப்பா ஜனநாயகம், இதுக்கு தான் நம்ம பாடுபட்டோம்னு சொல்லி பெருந்தலைவரே சொல்லி பெருந்தலைவர்கள் என்னெல்லாமோ திட்டினாங்க. ஒரு ஆட்சியில இருந்தா திட்டத்தான் திட்ட திட்ட திண்டுக்கல் வைக்க வைக்க வரும். அது எதையும் தாங்கும், எதையும் அவருக்கு.
இல்ல சார், இல்ல
ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லியிருக்காரு. அப்படி விவேகானந்தரை கடைபிடிக்கிறது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் மடத்துக்கு போறார். ராமகிருஷ்ண மடத்துல போய் தங்கியிருக்காரு. ராமகிருஷ்ண பரமஹம்சர் என்ன சொல்லியிருக்காங்க? எங்கு உனக்கு நிம்மதி இல்லையோ, எங்கு உனக்கு எதிர்ப்புகள் அதிகமா இருக்கோ அங்க நீ தைரியமா இருக்கார். அதைத்தான் அவர் கடைபிடித்து வருகிறார்.
சரி, இவ்வளவு தைரியமா இருக்கவரு அயோத்தியில தோத்துட்டாரு. ராமர் கோயில் கட்டின அயோத்தியில பாஜக தோத்து போச்சு.
யோ நான் தான் சொல்லியிருந்தேன், யோ காமராஜே தோத்திருக்காரு. என்னையா இந்திரா காந்தி தோக்காருக்கா? ஜவஹர்லால் நேரு குடும்பமே தோத்துச்சு.
நாங்க தான் ராமரை காப்பாத்தணும், நாங்க தான் நாட்டை காப்பாத்தணும் அப்படின்னு சொன்னவங்க தோக்குறாங்களே சார்.
யோ யோ அதெல்லாம் ராமர் அதெல்லாம் தகாட்டம்.
அதான்
இப்ப நீங்க தோக்காம வெற்றி பெற்றா என்ன சொல்லுவீங்க? அமுக்குனவன தாமரை விழுகுன்னு சொல்லுவீங்க. சொல்லுவீல்ல? தோத்தனாலும் சும்மா இருக்கே தோத்துட்டாருன்றீங்க. ஜெயிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க? அமுக்குன உடனே தாமரைக்கு ஓட்டு கொடுக்கணுமா வச்சுட்டாருன்னு என்ன சொல்லுவார்கள். தோல்வி வெற்றி என்பது அது மக்கள் அளிக்கிற தீர்ப்பு. இது ஜனநாயக நாடு. அதனால அதை பற்றி அவங்களாம் கவலைப்பட மாட்டாங்க. நான் சொல்லல, பெருந்தலைவர் காமராஜர் சொல்லிட்டார். அவரையே தோக்கடிச்சிருக்காங்க. அவர் என்ன சொன்னாரு? இப்பதாப்பா நான் இதுக்கு தான் நான் பாடுபட்டேன்னாரு. அவர் தான் பெருந்தலைவர்.
இல்ல இப்போ தனி பெருமானம் கிடைக்கல, அப்ப மக்கள் கிட்ட பாஜக மேல அதிருப்தி இருக்குன்னு அர்த்தம்.
யாரெல்லாம் கிடையாது. அதிர்ச்சி நம்ம சொல்ல முடியாது. 243 வாங்கியிருக்காங்களா?
இல்ல அவங்க தேர்தல்
60 வருஷம் ஆட்சியில இருந்தவர்களே 99 தான் வாங்கியிருக்காங்க. 10 வருஷம் இருந்தவங்க 243, அது பெருமை இல்லவா? அவங்களாம் டபுள் மடங்கு வாங்கியிருக்காங்க. அதை ஏன் நீங்க அதை போட மாட்டேங்கிறீங்க?
இல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க, இவர் பெரிய விசாரணை அமைப்பெல்லாம் வச்சு ரைடு நடத்தி மிகப்பெரிய தேர்தல் பத்திர மோசடி எல்லாம் பண்ணி இவர் இந்த சீட்டை வாங்கியிருக்காரு அப்படின்றாங்க.
யோ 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 எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீங்க சொன்னாலும்? தமிழ்நாட்டில் எத்தனை பேர் ஆட்சியை கலைச்சிருக்காங்க? இது வந்து ஏதாச்சும் ஒரு ஆட்சியை கலைச்சிருக்காங்களா? இல்லை இல்லை, அதை ஒத்துக்கிறேன்.
தமிழ்நாட்டுல அதிமுகவே இல்லாம ஆக்கிட்டாங்கன்னு சொல்றாங்க.
தமிழ்நாட்டில் எத்தனை ஆட்சியை கலைச்சிருக்காங்க நீ சொன்னாலும் நீங்க சொன்னாலும்?
அது கூட
இல்ல, நாங்க சொன்னாலும் ஆட்சியை கலைக்கல.
இங்கே நம்ம ஆளாங்க. ஆமாம், புதிதாக பதவியேற்ற அமைச்சர்களுக்கும் வாழ்த்துக்கள். ஒரு ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவங்களை வந்து ஜனாதிபதி ஆக்கிய பெருமை பாரதிய ஜனதாவுக்கு தான்.
ஆனா அவங்கள கூப்பிடல.
அதே போல அப்துல் கலாமை ஜனாதிபதியாக்கி அவருக்கு பெருமதிப்பு கொடுத்தாரு. அவருக்கு சமாதி வச்சு அதுக்கு பிரதமரே வந்து இருந்து அதையெல்லாம் அதை எவ்வளவு பெரிய பெருமை, அதையெல்லாம் சொல்ல மாட்டீங்க.
ரைட்டு.
இப்ப ஆதீனம் வந்து
இல்ல அவங்கள இல்ல அவங்கள ஜனாதிபதி ஆக்குறது சந்தோஷம். ஆனா அவங்க நாடாளுமன்ற கட்டண திறப்பு விழா கூப்பிடலையே,
அதெல்லாம் வந்து கூப்பிட்டுருப்பாங்க.
இப்ப
கூப்பிடல, வரல, கூப்பிடல அவங்க.
ஆதீனம் மீண்டும் பிரதமரை சந்திக்க வாய்ப்பு இருக்குதா? சந்திப்பீங்களா?
நல்லா செஞ்சுப்பேன். இந்த கோரிக்கையை வைப்பேன். தமிழர்களுக்காக நான் கோரிக்கை வச்சு தனி நாடு கேட்பேன்.
அது எப்போ
எப்போன்னு சொல்ல முடியாது.
இங்க வந்து பிரதமர் நிறுத்தி உங்கள்ட்ட ஆசீர்வாதம்லாம் வாங்கிட்டு போனாங்க. இதே போல நீங்க திரும்பவும் அங்க போய் அவர் பிரதமரா மூன்றாம் முறையா பதவி ஏற்றுட்டாரு, ஆசீர்வாதம் பண்ணதுக்கான
போவோம் போவோம் போகலாம் போகலாம் போகலாம். இப்போ எனக்கு கண் ஆபரேஷன் பண்ண போகிறேன், முடிஞ்சு போவேன். பார்த்து என்ன இனிமே ஆளை இப்படி மடக்கி மடக்கி கேள்வி கேட்கிறேன்.
போயிட்டு இந்த கோரிக்கை
இல்ல இப்ப பாஜக ஆதீன மடங்கிறது 1000 வருஷமா இருக்கிற மடம். நீங்க ஏன் பாஜகவுக்காக இறங்கி இறங்கி அவ்வளவு ஆதரவு கொடுக்கணும்?
நான் என்ன போய் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா இறங்கி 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 எங்கே போனேன்? தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா எங்கேயாவது நான் தேர்தல் பிரச்சாரத்துக்கு போனேன்னா நீங்கள் எத்தனை டிவி பார்த்துட்டீங்களா? ஆசீர்வாதம் வழங்கணும் அவ்வளோ. ஏன்னா காசி விஸ்வநாதர் கோயிலை மீட்டு காசி அவர் சிவபெருமான் மேலே பக்தியா இருக்காரு, தியானம் பண்றாரு, விபூதி அணிகிறாரு.
அப்ப ஆதீனத்துக்கு வந்து அவர் ஆன்மீகத்துக்கு போறதுனால ரொம்ப பிடிக்குது.
ஆமாம்மா, கடவுள் இல்லைன்னு அவர் சொல்லலையே. விபூதி பூசுறாரு, குங்குமம் வைக்கிறாரு, எல்லா நாடுகளையும் ஆதரிக்கிறார். சவுதி அரேபியா போறாரு, எல்லா மதத்தையும் மதிக்கிறார். இந்த ஏதாச்சும் ஒரு பிரதமர் ராமகிருஷ்ண மடத்துல போய் தரையில படுத்துருக்காங்க, போய் தரையில படுத்திருக்காரு, துளசி தீர்த்தத்தை குடிச்சிட்டு கிடந்தாரு. விவேகானந்தா அந்த மண்டபத்துல போய் தரையில படுத்து கிடந்தாலும் தியானம் பண்ணியிருக்காரு. யாரு
ஞானம் பண்ணுவார் விவேகானந்தர் காப்பாத்துல கைவிட்டார்ல, தொகுதியில அவங்க தோத்துட்டாங்க கன்னியாகுமரியில.
தியானம் பண்ணாப்புல பண்ணணும்ல ஐயா, இன்னும் என்ன காப்பாத்துறாரு? யோ, தோல்வி வெற்றி வந்து பெருந்தலைவரே அது ஜனநாயக நாடு ஐயா. ஐயோ, அந்த பையனை பத்தி நோண்டி நோண்டி ரொம்ப இருக்காங்க. எனக்கு ஒரு மாமியார் மாதிரி திருத்தப்படி திருத்தப்படி. நீ என்ன டிவி? அதை பத்தி நான் பேசலையா, வேண்டாயா. கூட்டணி வைக்காம போயிட்டாங்க. கூட்டணி வச்சுக்கலாம்ல, கூட்டணி வச்சுக்கலாம்ல. ரொம்ப கேவலமா பேசுறது பேசக்கூடாது. எவ்வளவு மீனாமனாக்கான எவ்வளவு தூரம் கூட்டணியை வச்சு அதை சொல்லிட்டேன். எவ்வளவு தூரம் அவரு கட்டமைத்து, சீமான் எவ்வளவு கட்டமைத்து ஓட்டு எவ்வளவு வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு கட்டமைப்புல கட்டமைப்பு நல்லா இருக்கும். அது செய்யலை, அதை தவிர்த்துட்டாங்க.
அண்ணாமலை ரொம்ப
இல்லை, நல்லா ஓட்டு வாங்கியிருக்காங்க. நல்ல பேசாம இருக்க முடியுமா?
அதிமுக தலைவர் வந்து அவதூறா பேசுறாங்க அப்படின்னா
இவங்களும் தான் பேசுறாங்க, யாரெல்லாம் பேசல, எல்லாரும் தான் பேசுறாங்க.
இப்ப ஆதீனத்துக்கு சீமான அதிகமா பிடிக்க என்ன காரணம்? அவர் ஈழத்தமிழர்கள்.
ஈழத்தமிழர்களுக்காக
சீமானுக்கு ஆதரவு உங்களோட இருந்தா
என்னைக்கு இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவு கொடுத்தா கொடுப்பேன். வந்து பார்க்குறாரு, சொல்றாரு. ரெண்டு மூணு தடவை வந்து, ரெண்டு தடவை வந்து சந்திச்சுட்டாரு. இலங்கையும் சிங்களம் கொண்டு வாங்க. ஆமாம் ஆமாம், நான் தனி ஈழம் கேட்குறேன், தனி தனி தமிழ் ஈழம் கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
இந்த பிரதமர் மோடி ஆட்சியில நீங்க போகல, பாதுகாப்பா போல நட்புறவு நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
போனாலும் அங்கே உள்ள ஆட்சி இருக்காங்க. நட்புறவு நல்லாக இருந்தாலும் அங்குள்ள சிங்கள வெறியன் இருக்கான்.
உங்களுக்கு பாதுகாப்பு இல்லை இலங்கையில.
ஆமாம்,
அது அந்த மீனாட்சி அம்மன் கோவில்ல அந்த நம்ம பழைய வழக்கங்கள்லாம் தொடர்ந்துட்டு இருக்குதுல்ல,
அதெல்லாம் நடக்குது. அதெல்லாம் பழைய
இல்ல நடுவுல கொஞ்சம் ஸ்டாப் ஆயிருந்தது திரும்ப.
ஸ்டாப்லாம் நான் செய்யலை, நான் கரெக்டாக செஞ்சுருக்கேன். அவங்க காலத்தில் நிறுத்திட்டாங்க. நான் அந்த கட்டளையெல்லாம் ஒழுங்காக நடக்குது, மண்டகப்படி நல்லா நடக்குது. இப்போ குரு பூஜை அன்னைக்கு வெள்ளித்தேர் இங்கே வந்துச்சு, அதெல்லாம் நல்லா நடக்கும். மண்டகப்படியெல்லாம் மாதம் ஒரு மாதம் 70,000 ரூபாய் கட்டணும் தாயிரத்தை மண்டகப்படி, அதெல்லாம் நடக்கும்.
சரி.
சார், தேர்தலுக்கு முன்னாடி செங்கோலோட பார்லமெண்டத்துக்கு சென்றார் மோடி. தேர்தல் ரிசல்ட்டுக்கு அப்புறம் அதை ரத்து செய்யறாரு. அது அதிகமா விமர்சிக்கப்படுறாங்க
யார் முயற்சிக்கா?
பொதுமக்கள் எல்லாரும் ஏராளமா.
அதெல்லாம் பொதுமக்கள்லாம் உண்டு. அதெல்லாம் விமர்சி.
ஆதீனம்.